அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட, செல்வம் செல்வாக்கோடு நீங்கள் வாழ வாரத்தில் இரண்டு நாள் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இவ்வாறு குளியுங்கள். ஒரு அற்புதமான ஆன்மீக ஆலோசனை, முழுமையாக கேளுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அன்பான ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் நிறத்தால் அழகாவதை விட உள்ளத்தால் அழகாயிருந்து பாருங்கள். நீங்கள் எந்த நிறத்தில் இருந்தாலும் சரி, உங்கள் நிறத்தால் நீங்கள் அழகாக மற்றவர்களுக்கு தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத விட உங்களது உள்ளத்தால் நீங்கள் அழகாக இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் இந்த உலகிலேயே பேரழகு. எனவே உங்கள் உள்ளத்தை தூய்மையாக அழகாக வைத்திருங்கள். நீங்கள் வசீகரத்தோடு இருப்பீர்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அத்துணையும் நீங்கி நீங்கள் நினைத்த உயரத்தை அடையணும். நீங்கள் நினைத்த நல்ல வாய்ப்புகள், அது எந்த விதமான தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, நினைத்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட, அதிர்ஷ்டம் அதிகமாக கிடைக்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் சிறிது உப்பு, சிறிது பச்சை கற்பூரம், இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து குளிக்கணும். கொஞ்சமாக உப்பு, அதுக்காக உப்பு பச்சை கற்பூரம் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய போட்டுறக்கூடாது. கொஞ்சமாக, ஒரு கால் ஸ்பூனை விட குறைவாக இருக்கணும். கால் ஸ்பூனை விட குறைவாக கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம். எந்த உப்பு நீங்கள் போட்டாலும் சரி, முடிஞ்சால் கல்லுப்பு வாங்கி அந்த கல்லுப்பில் ஒரு பல்லு போட்டிங்கன்னா கூட போதும். கல்லுப்பு இல்லையா வீட்டில் இருக்க உப்பை கூட பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் உப்பு, அது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், நிறைய போட்டுற வேண்டாம், சரியா? இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில உப்பு மற்றும் பச்சை கற்பூரம் கலந்து குளித்து வந்தால், தொடர்ந்து குளித்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் இந்த குளியலில் ஈடுபட வேண்டாம். சுத்தமாக இருக்கும்போது இந்த குளியலில் ஈடுபடுங்க. இந்த குளியலை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு குறிப்பு, உப்பும் சரி பச்சை கற்பூரம் சரி கொஞ்சமாக தான் போடணும், நிறைய போடக்கூடாது. அன்பானவர்களே, மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு மற்றும் அறுபது வாஸ்து குறிப்புகளை சொல்லித்தரும் வாஸ்து சாஸ்திர பயிற்சி குழு மற்றும் பண வசிய தவம் நாற்பத்தி எட்டு நாள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை சொல்லித்தரும் பயிற்சி. இந்த பயிற்சிகளில் சேரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண விவரங்கள் வழங்குவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.